கொழும்பில் வேலைக்காக சென்ற 13 வயது யுவதிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அரசியல் தீர்வுக்கு Tamil தேசிய கூட்டமைப்பினர் வருவார்கள், நம்பிக்கை தெரிவித்த ஸ்ரீரங்கேஸ்வரன். ஆசிரியர் ஆட்சேர்ப்பு குறித்து கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பு. தாலி கட்டும் நேரத்தில் மணமேடையில் நிகழ்ந்த துயரம், மின்சாரம் தாக்கி மணப்பெண் ஸ்தலத்தில் பலி. கொழும்பில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக 13 வயது சிறுமிகளை ஏமாற்றும் கும்பல் தொடர்பில் போலீசார் எச்சரித்துள்ளனர். தூர பிரதேசங்களில் உள்ள இளம் யுவதிகளை குறிவைத்து இவ்வாறான மோசடி கும்பல் செயற்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கண்டி வத்தேகம பகுதியைச் சேர்ந்த 16 வயதான 13 வயது யுவதிக்கு சலூனில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி கொழும்பில் தகாத தொழில் ஈடுபடுத்தியமை தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய தகாத தொழிலை நடத்தும் நிறுவனத்தின் முகாமையாளர் மற்றும் குறித்த யுவதியை வேலைக்கு அழைத்து வந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இரண்டு நபர்களாலும் யுவதி தகாத வகையில் நடத்தப்பட்டு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முகநூலில் பார்த்த விளம்பரத்தின் அடிப்படையில் கொழும்பில் வேலையை செய்ய குறித்த யுவதி வந்துள்ளார். அதன்படி ரத்தினபுரியை சேர்ந்த ஒருவர் தன்னை தொடர்பு கொண்டு தன்னிடம் சலூனில் வேலை உள்ளதாக கூறியதாகவும் கொழும்பிற்கு வருமாறு அழைத்ததாக போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் குறித்த சிறுமியை சந்தித்த இந்த நபர் தலவத்துக்கோட பிரதேசத்தில் அமைந்துள்ள மசாஜ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். வேலை வாங்கி தருவதாக யுவதியை ஏமாற்றி இந்த இடத்தில் இணைந்த நபர் மசாஜ் நிலையத்திற்கு அழைத்து சென்ற உரிமையாளரின் ரகசிய காதலி என கூறப்படும் 23 வயதுடைய யுவதி மற்றும் மசாஜ் மையம் இயங்கும் கட்டடத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நுகேகொட நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். போலீசாரால் கைது செய்யப்பட்ட சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக கலுபோவில போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். அபிவிருத்தி விடயத்தில் Tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தற்போது எடுத்துள்ள முடிவு போன்று அரசியல் உரிமை பிரச்சினைக்கான தீர்வு விடயம் தொடர்பிலும் அவர்களிடம் மாற்றம் ஏற்பட வேண்டும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் அவர் கூறுகையில், நாட்டை அபிவிருத்தி பாதையில் முன்னெடுத்து செல்வதற்கு தன்னுடன் இணைந்து பயணிப்பவர்களுக்கு மட்டும் தனக்கான ஒதுக்கப்பட்டுள்ள விசேட நிதியிலிருந்து ஒதுக்கீட்டை செய்து கொடுப்பதற்கு தான் தயாராக இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருந்தார். ஜனாதிபதியின் குறித்த கூற்றை ஏற்று தற்போது அபிவிருத்திக்கான நிதி ஒதுக்கீட்டை Tamil தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன் உள்ளிட்ட பலர் ஜனாதிபதியிடமிருந்து பெற்றுள்ளனர். EPDP-யினராகிய நாம் முன்னெடுத்து வரும் கோட்பாட்டையொத்த அவர்களது இந்த மாற்றம் வரவேற்கத்தக்கது. இதே நேரம் இவர்கள் அபிவிருத்தி தொடர்பில் இந்த நிலைப்பாடு போன்று அரசியல் தீர்வு விடயத்திலும் எடுக்க வேண்டும். அதன் அடிப்படையில் Tamil தேசிய கூட்டமைப்பும் குறிப்பாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சியை பிரதிநிதித்துவம் செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், சித்தார்த்தன் போன்றோரும், அதேபோன்று வன்னி பிரதேசத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், சார்ல்ஸ் நிர்மலநாதன் உள்ளிட்ட இன்னும் சிலரும் ஜனாதிபதியின் கருத்தை ஏற்று அவருடன் இணைந்து பயணிப்பதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளது போன்ற நிலைப்பாட்டுடன் நிதி ஒதுக்கீட்டை பெற்றுள்ளனர் என தெரிவித்துள்ளார்.
தேசிய பாடசாலைகளுக்கான ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பில் கல்வி அமைச்சு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. தேசிய பாடசாலைகளில் சிங்கள, Tamil மற்றும் ஆங்கில வழி ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பாக இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி மார்ச் 2ஆம் தேதி நடைபெற்ற போட்டி பரீட்சை பெறுபவர்களுக்கு அமைய ஆட்சேர்ப்பு நேர்முக பரீட்சைகள் ஏப்ரல் 29ஆம் தேதி முதல் மே 9ஆம் தேதி வரை கல்வி அமைச்சில் நடைபெறும். தகுதியான விண்ணப்பதாரர்களின் பெயர் பட்டியல் மற்றும் அழைப்பு கடிதம் கல்வி அமைச்சின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை பாடசாலை அமைப்பில் நிலவும் பாரிய ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்ப்பதற்கு கல்வி அதிகாரிகள் இதுவரை முறையான வேலைத்திட்டம் எதையும் தயாரிக்கவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறுகையில், ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட ஆசிரியர்கள் உரிய இடங்களுக்கு நிலைநிறுத்தப்படவில்லை என தெரிவித்துள்ளார். மணமேடையில் தாலி கட்ட இருந்த சமயத்தில் மணமகள் திடீரென மின்சாரம் தாக்கி உயிரிழந்தமை திருமணத்திற்கு வந்த அனைவரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவம் இந்தியாவின் ஆந்திர மாநிலம் ரணஸ்தலம் அடுத்த அல்லிவலசை பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் இடம்பெற்றது. தாலி கட்டுவதற்குரிய மந்திரங்களை பூசாரி ஒலிவாங்கியில் உச்சரித்துக் கொண்டிருந்தார். இதன்போது திடீரென ஒலிவாங்கியில் மின்சாரம் பாய்ந்ததால் ஒலிவாங்கியை பூசாரி தூக்கி வீசினார். மின்சாரம் தாக்கியதில் பூசாரி வெங்கட்ரமணா, மணமகளின் பெற்றோர், உறவினர்கள் உள்ளிட்ட 12 பேர் படுகாயமடைந்தனர். இவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர்களில் 2 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். சிறிது நேரத்தில் திருமணம் நடைபெற இருந்த நிலையில் மின்சாரம் தாக்கி பெண் உயிரிழந்த சம்பவம் திருமண மண்டபத்தில் சோகத்தை ஏற்படுத்தியது.